இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜயா வந்து மனசு மாறி நம்ம ரோஹிணிகிட்ட நல்லா பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம மனசு சொல்கிறாங்க, இந்த மேல் நீ வந்து அங்கே கடைக்கு போகிறப்ப என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே வந்து நம்ம இவங்கள கூப்பிட்டுட்டு போ ரோஹிணிங்க, அவள் வந்து இந்த வீட்டுக்கு வரப்போ பணக்கார மருமகளாக தான் வந்தா, கண்டிப்பாக பணக்கார மருமக பின்னாடி கண்டிப்பாக அவள் ஆவா, சரியா ரோஹிணி, இந்த மாதிரி நீ என்ன செய்யணும், பணக்கார மருமகளாக ஆகிறதுக்கு நீ வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணி வழக்கம் போல் நல்லா அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு ரெடியாகி வரப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து என்ன செய்றாங்கன்னா, தாவணி மாடல் போட்டுடணும், ட்ரெஸ் கோடிங்னா கோட் இருக்குமா அப்படிமே, இல்லை இல்லை அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் நம்ம போடணும், பட்டுப்பாவாடை மாதிரி அப்படின்ற மாதிரி தாவணி மாடல்னு சொல்கிறாங்க. தாவணி மாடல்னு சொன்னமே எனக்கு பழைய நினைவெல்லாம் வருது. நான் சின்ன பிள்ளையில இதெல்லாம் போட்டுட்டு சைக்கிள் ஓட்டிட்டு ரெட்டச்சடை போட்டு சுத்தாத தெருவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஜாலியாக மேக்கப் பண்ணிட்டு வராங்க. அங்கே welcome பண்ணுறதுக்கு ஒரு டான்ஸ் வேறு போகிறாங்க. அங்கே வந்தோடனே என்ன பண்ணாங்கன்னா, நம்ம விஜயா வந்து போட்டிருக்க செயின் தெரியாமல் கழுத்துலேருந்து வெளியே விழுந்துடுது. அதை பிடிச்சிட்டே வேறு இது பண்ணுறப்ப பார்த்துறாங்க, இது என்னோடய செயின், இது எனக்கு காணாம போன செயின் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, இது என் மருமக வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க செயினை தொலைச்சவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாலருக்கு பின்னாடி என்னோடைய என் இன்ஷியலும் என்னோடய ஹஸ்பண்ட் இன்ஷியலும் இருக்கும், வேணுமா பாருங்கள் அப்படின்றாங்க. அப்படியே இருந்துச்சு. எல்லோரும் அப்படியே நீ திருடி அப்படின்ற மாதிரி பட்டம் கட்டுறாங்க. உடனே விஜயா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. இல்லை இது என் மருமக காசு கொடுத்து தான் வாங்கினா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து நம்ம விஜயா என்ன செய்றாங்கன்னா, ரோஹிணியை வெளுத்து வெளுத்து வெளுத்துன்னு வாங்குறாங்க. என்னன்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி இவ கொடுத்த செயின் அது அவங்கள தான், இவ என்னை இன்னைக்கு வந்து எவ்வளோ கூட்டத்தில் அசிங்கப்படுத்தி விட்டா, இவளை நல்லவள்னு நினச்சி ஏற்றுக்கூடாதுன்னு நினச்சா திருப்பி திருப்பி தப்பு பண்ணிகிட்டே இருக்கா, நீ திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வெளுத்துட்ருக்காங்க. இதை வந்து மீனாவும் முத்தும் அப்படியே நின்று பார்த்துட்ருக்காங்க. அதுக்கடுத்து இது ஏது இந்த பார்லமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வழக்கம் போல் துரி துரி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மீனாவுக்கு பயம் வருது, என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க.